தமிழ் பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் உள்ள விதி முந்நூற்றி எழுபது. விதி முந்நூற்றி எழுபதானது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்டுள்ள சிறப்பு அந்தஸ்தினை பற்றியது. ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது இந்திய அரசியலமைப்பின் உறுப்பு ஒன்றின்படி இந்தியாவின் ஒரு அங்கமாக விளங்குகிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்டுள்ள இந்த சிறப்பு அந்தஸ்தானது விதி முந்நூற்றி எழுபது பகுதி இருபத்தி ஒன்றின் படி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விதி முந்நூற்றி எழுபது ஆனது நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் கொண்டு வரப்பட்ட ஒரு விதி. இந்திய அரசியலமைப்பின்படி நாடாளுமன்றத்தில் இயற்றப்படும் அனைத்து சட்டங்களும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. இந்திய மாநிலங்களில் தனி அரசியலமைப்பு சட்டம் கொண்ட ஒரே மாநிலம் ஜம்மு காஷ்மீர். நாடாளுமன்றத்தில் இயற்றப்படும் சட்டங்களானது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை தவிர. காரணம் என்னென்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது தனி அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் அரசியல் அமைப்பானது நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது இந்தியாவுடன் சேரும் ஒப்பந்தத்தில் அதன் மன்னர் ஹரிசிங் ஆனவர் அக்டோபர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கையெழுத்திட்டார். அதன் பின்பே ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது இந்தியாவின் ஒரு அங்கமாக விளங்குகிறது. பகுதி ஒன்றின்படி இந்திய அரசியலமைப்பில் பகுதி நாலில் கூறப்பட்டுள்ள மாநில அரசின் கூறுகளானது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு பொருந்தாது. அடிப்படை கடமைகள் இவை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு பொருந்தாது. இந்திய அரசியலமைப்பு பகுதி மூணில் உள்ள அடிப்படை உரிமையான சொத்துரிமை தற்போது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அடிப்படை உரிமை சட்டமாகவே இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை பத்தொம்போது ஒன்று எஃப் அதில் இருந்த சொத்துரிமையானது விதி முந்நூறு ஏக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சொத்துரிமையானது தற்போதும் அடிப்படை உரிமை சட்டமாகவே இருக்கிறது.
இந்திய அரசியலமைப்பின் பகுதி நாலு மற்றும் பகுதி ஆறு ஏ இவற்றில் சொல்லப்பட்டுள்ள அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் மற்றும் அடிப்படை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இவை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை கட்டுப்படுத்த இயலாது. தேசிய நெருக்கடி நிலையை அமல்படுத்த முடியாது. தேசிய நெருக்கடி நிலையானது விதி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. மாநில நெருக்கடி நிலையை அமல்படுத்த இயலும். விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த மாநில நெருக்கடி நிலையானது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் எப்போ அமல்படுத்தலாம் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் அரசியலமைப்பினை மீறும்போது மட்டுமே மாநில நெருக்கடி நிலையானது அமல்படுத்தப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பை மீறுவதனால் மாநில நெருக்கடி நிலையானது அமல்படுத்த முடியாது. நிதி நெருக்கடி நிலையை வந்து ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமல்படுத்த முடியாது. நிதி நெருக்கடி நிலை விதி முந்நூற்றி அறுபது. இந்த மாநிலத்தின் மொழியாக உருது இருக்கிறது. மாநிலத்தின் அலுவலக மொழியாக ஆங்கிலமானது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இம்மாநிலத்தின் சட்டப்பேரவையின் பதவிக்காலமானது ஆறு ஆண்டுகள் ஆகும். முதல் முதல்ல வந்து கட்சி தாவல் சட்டம் அமல்படுத்தப்பட்ட மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அதன் பின்பு தான் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வந்து கட்சி தாவல் சட்டமானது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்ட மாநிலம், அமல்படுத்தப்பட்ட மாநிலம் வந்து ஜம்மு காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வர்ற வீடியோக்களில் நம்ம அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி பார்ப்போம். மிக்க நன்றி.